நாங்க எல்லாம் உங்ககிட்ட எவ்வளவு மரியாதை வச்சிருக்கோம் உங்களுக்கே தெரியுங்க இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி அவ்வளவு அடக்கமானவரா தெரியல ரொம்ப நல்ல பையனா படிச்சவன் இல்லங்க அவர் என் தங்கச்சியை சந்திக்கிறதாவும் அவகிட்ட பழகுறதாவும் என் காதலுக்கு செய்தி வந்திருக்கு அய்யோ அது ரொம்ப தப்பாச்சுங்களே அப்படிலாம் எல்லாம் நடக்கக்கூடாதுங்கள என் காதுக்கு செய்தி வந்தது தப்பா ஐயோ அத சொல்லீங்க அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறது தப்புன்னு சொல்ல வந்தேன் இது வதந்தியா இருக்கணும்ங்கதான் என்னோட விருப்பம் இதுவே உண்மையா இருந்தா நாங்க எப்படிப்பட்டவங்க என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறது உங்களுக்கே தெரியும் இது அநேகமா வதந்தியா தான் இருக்கும் அவன் தவறான வழிக்கு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்க விருந்தாளி ஆச்சுங்கிறதுக்காக தான் மரியாதையா வந்து தகவல் கொடுத்தேன் கொஞ்சம் கண்டிச்சு வைங்க சொல்றங்க புத்தி சொல்றங்க நானும் சொல்றங்க சொல்றங்க இத பாருங்க அவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அங்கமா குறைச்சிருவாங்க அப்புறம் நீங்க அரகுற உடம்புல தான் அல்ல அப்படின்னு சொல்றங்க இந்த பாருங்க சிரிச்சு சிரிச்சு பார்த்தா அவங்க சுபாவம்னா அதை நீங்க கண்டிப்பா மாத்திக்கிட்டு தான் ஆகணும் அதையும் அதையும் சொல்றங்க அப்ப நீங்க புறப்படுங்க புறப்படுங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததுக்கு மன்னிச்சிங்க நாங்க வரங்க நில்லை

சொல்ல மாட்ட மணி பத்தாச்சு இன்னும் தூங்க போல வரல சொல்றேன்னு தப்பா நினைக்காத நாளை காலையிலேயே நீ ஊருக்கு போயிடணும் என்ன சொல்ற பத்திரமா உங்க அப்பா கிட்ட சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்குன்னு சொல்றேன் விருந்தாளிய வீட்டு விட்டு போக சொல்ற மீன்னு எனக்கும் வேதனையா தான் இருக்கு வேற வழி இல்ல ஏன்னா நீ உன் வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்க

பேசாம இருக்கீங்க சொல்லுங்க சந்த்ரு நீங்க என்ன திரும்பி போந்து நெருக்கத்தை அடிக்கிற மாதிரி எங்க அண்ணா என்ன அடிச்சிருக்காரு எந்த கஷ்டத்தையும் தயாரிட்டு இனிமே என்னை கைவிட முடியாது என்னால உனக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டுருங்க என்ன சந்திர நீ நல்லா இருக்கணும் எனக்கு அதான் வேணும் அர்ச்சனா உன் கூட பிறந்த சகோதர மாதிரி என்ன நடத்துன என்னால உன்னை மறக்கவே முடியாது வைத்தியாக எவ்வளோ பெரிய வீடு ரொம்ப அழகா இருக்கு சந்திரோ அழகா ப்ரோ ரசிக்கலாம் முதல்ல வா உள்ள போ வந்துருங்க என் பெட்டி எடுங்க எதுக்கு எதுக்கு நான் சொல்றேன் என்ன இது எங்க அம்மா எனக்கு அது கொடுத்துருக்காங்க அவங்க ஞாபகார்த்தமா இதை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்பு ஏன் கழுத்தில் போட்டுக்கலாம். சங்கிலியா இருந்து போச்சு பரவாலியே. மேலாடை இல்லாம் போனா, உங்கள் அப்பாமா அசிங்கமா நனிப்பாங்கள்லியா, அது நனதான். சரி, வா, உள்ளப் போம். அப்பா நான் மேல வரலாமா நீ மட்டும் இல்லை அவரும்தான் ரெண்டு பேரும் தான் ரொம்ப டயர்டா இருப்பீங்க சாப்பிரேக்யா நீ சொல்ல வேண்டாம் சந்திச்ச ரெண்டு பேரும் காதலிச்சிங்க அப்பா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தாராஜன் போட்டு சொல்லிட்டான் ஜாதி இவன் மீறி ஓடி வந்திருக்கான் இல்லையா இல்லப்பா

அது மட்டும் என்னால முடியாது முடியாதுப்பா நிச்சயமா முடியாது ஓ பிளடி ராஸ்கல் அன்பைட்ஃபுல் ஃபெலோ கெட் அவுட் போற வழிய குடும்பத்துக்கே ஒரே வாரிசுன்னு உன்னை எவ்வளவு செல்வாக்கோட வளர்த்த உன்ன பெருசா கொண்டு வரணும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் எல்லாத்தையும் பாலாக்கிட்டேடா இதுக்கெல்லாம் துணிச்சல் இருந்தா பெத்தவங்களை மதிக்காம நீ இந்த முடிவுக்கு வந்திருப்பேன் நினைச்சு பார்க்க வேண்டாம் எண்ணி பார்க்க வேண்டாம் இன்னும் எழுதிட்டு இருக்க இத பாரு யார் என்ன விட்டு பிரிஞ்சாலும் சத்தியமா நான் உன்னோட்டு பிரிய மாட்டேன் எங்க கண்ணை தொடச்சுக்க